ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்னும் 6 நாள் தான் இருக்குது விசு பம்பர் ரிசல்ட்டு. நாள் வேகமாக ஓடிடுச்சு. இன்னும் 6 நாளில் விசு பம்பர் ரிசல்ட்டு தெரிஞ்சுக்கலாம். 29ஆம் தேதி புதன்கிழமை மதியம் 2 மணிக்கு ரிசல்ட்டு. 2:15க்கு அந்த 12 கோடி எந்த நம்பருக்கு அடிக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் ஒரு 4 நாளில் அந்த 12 கோடிக்கு அதிபதி யாருன்னு தெரிஞ்சுக்கலாம். நம்ம already Vishu bumper prize details video போட்டிருக்கோம். அந்த வீடியோ 43,000 பேருக்கு மேலே பார்த்துருக்காங்க. நல்ல ரெஸ்பான்ஸ் அந்த வீடியோவுக்கு. பார்க்காதவங்க பாருங்கள். இந்த மாதிரி கடைசி நேரத்தில் நேரில் போய் டிக்கெட் எடுங்க. ஆன்லைனில் புக் பண்ணாதீங்க. டிக்கெட் எடுத்து வைக்கிறேன்னு சொன்னால் வாங்க வேண்டாம். இதை நான் எதுக்கு சொல்கிறேன்னா, நானும் உங்களை போல் ஒரு வாடிக்கையாளர் தான். அதனால் கடைசி நேரம் வந்துருச்சுன்னா நேரில் போய் டிக்கெட் வாங்கிக்கோங்க, அதான் பெஸ்ட்டு. இந்த விசு பம்பர் வாங்க முடியலையேன்னு சில பேர் நினைப்பீங்க. கவலையை விடுங்க. கேரளா கவர்மெண்ட் 2 மாதத்துக்கு ஒரு பம்பர் விட்டுட்டே தான் இருப்பாங்க. இந்த விசு பம்பர் முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த பம்பர் போடுவாங்க. அப்போ வேணால் ட்ரை பண்ணுங்கள். இந்த 12 கோடி வின் பண்ணால் கைக்கு எவ்வளோ கிடைக்கும்? கவர்மெண்ட் டேக்ஸ் எல்லாம் போக 8 கோடி 2 லட்சம் கிடைக்கும். புரியுதுங்களா? 8 கோடி 2 லட்சம் கிடைக்கும். சின்ன அமௌண்ட்டுக்கெலாம் டேக்ஸ் பிடிக்க மாட்டாங்க. லட்சத்தில் வாங்குறப்ப டேக்ஸ் பிடிப்பாங்க. சின்ன சின்ன அமௌண்ட்லாம் வின் பண்ணால், அதாவது 5000க்குள்ளே வின் பண்ணால் எந்த கடையாக இருந்தாலும் டிக்கெட் கொடுத்து பணம் கையில் வாங்கிக்கலாம். பெரிய அமௌண்ட்லாம் 12 கோடின்னு வைங்க. அந்த அமௌண்ட்லாம் திருவனந்தபுரத்தில் லாட்ரி ஹெட் ஆஃபீஸ் அங்கே தான் இருக்குது. டிக்கெட் கொடுத்தோம்னா நம்ம டீட்டெயில்ஸ்லாம் வாங்கிட்டு ஒரு மாதம் இல்லைன்னா 2 மாதத்தில் பணம் அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். இதுதான் முறை. இந்த 12 கோடி எந்த நம்பருக்கு யார் அந்த அதிர்ஷ்டசாலின்னு கொஞ்சம் நாளில் தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த பம்பர் ப்ரைஸ் லிஸ்ட் அடுத்த வாரம் போடுவேன். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.